ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூ அழகா இருக்கா?
பாருங்க, கிரீன் நர்சரி சென்னையிலேருந்து இறக்குமதி பண்ணி நட்டுருக்கு.
ம்.
அந்த கன்று எவ்வளோ தெரியுமா?
ம்.
ஐயாயிரத்தி சில்லற.
அடே அப்பா, ஒரு கண்டா?
ஆமா அண்ணி.
ஆ.
இதுக்கு வந்து ஆட்டோ செலவு தெரியுமா?
ஆ.
அறுநூத்தம்பது ரூபா ஆட்டோவுக்கு மட்டும். அது தூக்கிட்டு வரவனுக்கு இரநூறுவா கொடுத்துருக்கேன்.
ஆ. <laughs>
ஆக மொத்தத்தில் பாருங்க, இது ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே அந்த கண்டு இவ்வளோ பெருசு அந்த கட் பண்ணி விட்டுருக்கேன்.
அப்போ பழம் வில கூடுதலா போகும்ல?
இந்த பழம் வந்து வாழைப்பழம் இருக்குல்ல அண்ணி, அந்த நார்மலாக அந்த மாதிரி இருக்குது இந்த வெரைட்டி.
அது மாதிரி. டேஸ்ட்டு.
வந்து படத்தில் பார்த்துருக்கீங்க. இந்த வெரைட்டி தேனி மாவட்டத்தில் இல்லை, பக்கத்து மாவட்டத்துலையும் கிடைக்காது.
ஃபஸ்ட்டு வச்சிருக்கு.
ஆமாம், பனானா மேங்கோ இந்த ஏரியாவிலே கிடையாது.
அப்ப நல்லா எடுத்துருவோ. ஆ
அப்புறமேல நீ அந்த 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 செடி இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா.
இந்த செடி வந்து மனோரஞ்சன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
மனோரஞ்சித் கேள்விப்பட்டிருக்கேன்.
இதுவும் அழிஞ்சு போன ரகம். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் இப்போ கொல்லவிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தேனி மாவட்டத்தில் ஒரு ஐம்பது கன்று கூட கிடைக்காது மனோரஞ்சிதம்.
ஆ. ம். இது.
ஆமாம், இந்த இந்த செடி இந்த இருக்கு பாருங்க.
ம்.
இந்தா இது வாடா வெளுத்து வாங்கிரும்.
ஆனா ஒரு பூ வச்சாலும் நல்லா அழகா இருக்கும். வாடு நல்லா முன்னாடியெல்லாம்
ஆமாம், இது ஆ ஆமாம், மேடு பள்ளமாக இருக்குது. அந்த பகல் தானே வந்துடுவேன். ஆ பண்ணுங்க.
அ ஆ ஆ.
இந்த கன்று என்னன்னா ஜப்பான் கொய்யா.
சப்பான் கொய்யாவா?
ஜப்பான் கொய்யா என்ன அப்படி இது என்ன ஸ்பெஷல்னா, இப்போ கொய்யா பழத்தில் பொதுவாக வந்து விதை அதிகமாக இருக்கும்.
ஆ.
அந்த விதை அதிகம் என்ன பண்ணும்னா, பல்லு யாருக்கா வீக்காக இருந்துச்சுனாக்கா பல்ல ரெண்டாக பொழந்துரும்.
ஆமா. போல் சிக்கிக்கிறது. ஆமா.
ரெண்டா பல்லா உடந்துரும், இப்படி கூட சீக்கிரம். ஏன்னா என் பல்லு அப்படி ரெண்டாக பொழந்துருச்சு.
ஆமா. <laughs>
அதனால என்ன பண்ணுறேன்னா, விதை கம்மியாக இருக்கிற வெரைட்டின்னு சொல்லி தேடி பிடிச்சி சென்னையிலேருந்து இறக்குமதி பண்ணியிருக்கு.
ஆ ஆ.
இது வந்து ஜப்பான் கொய்யா.
அப்படியா?
அந்த கொய்யாவில் என்னன்னாக்கா விதை ரொம்ப கம்மியாக இருக்கும்.
இது ஹைபிரட்டா நாட்டுக்கண்டா?
ஹைப்ரிட் தான். நாட்டுக்கன்றில் எதுலேயுமே வந்து விதை கம்மியாக இருக்காது, விதை நார்மலாக இருக்கும். அதே மாதிரி ரோஸ் கொய்யாவிலையும் விதை அதிகமாக இருக்கும். இந்த கொய்யாவில் வந்து விதை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஆமா. விதையே இல்லாம சத்து மட்டும்.
சதை மட்டும் அதிகமாக இருக்கும், சத்து அது குறையவே குறையாது.
அப்ப தேடி தேடி பார்த்து வாங்கி நட்டு வச்சிருக்கீங்க.
ஆமாம், இந்த கன்றுமே ரொம்ப ரேர் வெரைட்டி தான்.
அப்
ஜப்பான் கொய்யான்னு சொல்லி இந்த ஏரியாவில் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த கொய்யாப்பழம் வந்ததுக்கப்புறம் தான் கடிச்சு சாப்பிட்டு பார்க்கணும் என்ன கண்டிஷன் இருக்குன்னு சொல்லி.
ஆ <laughs>
ஆனால் வந்து இது விதை இல்லாதது, அந்த கம்பெனியில் பேசி வாங்கினது.
ஆ. ஆனா வாட்டர் ஆப்பிள் சாப்ட்டுருக்கே. அன்னைக்கு அண்ணி குடுத்து வுட்டாங்கல்ல.
ஆ இங்கே வாங்க நீங்கள். இது என்ன தெரியுமா?
ஆ.
இது பப்ளி மாஸ்.
ஆ பாத்திருக்கே பாத்திருக்கே.
நம்ம சின்ன பிள்ளையில ஸ்கூலில் நிறைய வச்சு வாங்கியிருப்பாங்க.
தெரியு தெரியு நா பாத்திருக்கே.
காசு ரொம்ப கம்மியாக இருக்கும், நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும், தண்ணி சத்து உள்ளது.
ஆமா. ஆ.
பப்ளி மாசு புது வெரைட்டி. இதுவும் இதுவும் இந்த ஏரியாவில் இல்லைல்ல.
சேரி.
ஆ புதுசாக இறக்குறாங்க.
நா நம்ம ஊர்ல ஒருத்தர் நட்டு வச்சிருக்காரு பப்னி மாசு.
ஆ அப்படி ரொம்ப ரேராக இருக்கும்.
ஸ்கூல்ல சாப்ட்டது இப்ப பாத்துருக்கே.
ஆ கரெக்ட். இது வந்து ஏற்கனவே ரெண்டு காய் காய்ச்சிருச்சு, சாப்பிட்டுட்டோம்.
கு இது சின்ன கன்றுலே காய்ச்சிருச்சா?
ஆ இது வந்து ஹைப்ரிட் தானே, காய்ச்சிருச்சு.
அப்படியா?
என்ன பிரச்சனை வரும்னா, இந்த தண்டு இருக்கு இல்லையா, இது ரொம்ப சின்ன தண்டாக இருந்துச்சுங்களேன், ஆனால் தாங்குதிறன் குறைவாக இருக்கும்.
ஆ ஆ ஆ. ஓ வெயிட்டு தாங்க முடியாது.
அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அவ குச்சி அண்டை கொடுத்து வச்சிருக்கணும்.
அ அண்ட குடுத்து கவட்ட மாரி குச்சி குடுக்கணு.
ஆமாம், அதனால என்ன ஆயிடுச்சுன்னா மேலே கட் பண்ணி விட்டேன். இப்போ இதெல்லாம் நல்லா பெருத்துரும்.
சேரி சேரி.
அந்த கண்ணு நல்லா தடிமாயிடுச்சுல, இனிமேல் வந்து தாங்க பிடிக்கும்.
ஆ தண்டு தடிமனாச்சுன்னா காய் தாங்கு.
ஆ, அதனால இது இந்த ஆமாம்
அப்ப என்ன செய்யு நம்ம கண்டு கம்பு கவட்டு கம்பா அண்ட குடுத்து வைக்கணு.
ஆமாம். இது என்ன தெரியுமா? முள் சீத்தா.
ஆ முள் சீத்தா.
ஆமாம், சீத்தாவில் நார்மல் சீத்தா இருக்குது, அப்புறமேல கோல்டன் சீத்தா இருக்குது, இப்படி அந்த வெரைட்டி இருக்குது.
ஆ
இது என்னன்னாக்கா முள் சீத்தா.
ஆ அப்புடியா?
முள் சீத்தாவுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம சீத்தாப்பழம் நார்மலாக சாப்பிட்றோம்ல, அந்த சீத்தாப்பழம் நூற்றம்பது இரநூறு கிராம் இருக்கும்.
ஆ ஆமா.
அதிகபட்சம் இரநூத்தம்பது தாண்டாது.
ஆ
இது மினிமம் அரை கிலோவுக்கு மேலே தான் வெயிட்டே வரும்.
பெருசா.
ஆமாம், அரை கிலோவிலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் வெயிட் போகும்.
ஆ ஆ
ஆனால் அதை விட முக்கியமாக என்னன்னாக்கா, இந்த முள் சீத்தா இருக்கு இல்லையா, இதில் வரக்கூடிய சொலைகள் வந்து நம்ம சீத்தா பழத்தில் வித்தியாசமாக இருக்கும். சீத்தா பழத்தை இப்போ பிச்சு பிச்சு எடுக்கிறீங்கல்ல, இந்த பழத்தை ரெண்டாக பொளந்து, இது ரெண்டாக பொளந்து சாப்பிடணும், அந்த மாதிரி இருக்கும்.
ம் ஆமா கொட்டையோட சேத்து சதம் மாதி.
அதோட என்னன்னாக்கா கேன்சருக்கு இது ரொம்ப பெஸ்ட்டு.
ஆ அப்பு அப்ப ஒரு மூலிகை தோட்டம் போட்ருக்கீங்க.
கேன்சர் வியாதி உள்ளவங்களுக்கு, ஆமாம், அந்த கேன்சர் சரி பண்ணக்கூடிய அந்த இது வந்து இந்த முள் சீத்தாவில் இருக்குது. நீங்கள் போயிட்டு யூடியூப்பில் போட்டு பார்த்தாலும் இல்லை நெட்டில் போட்டு பார்த்தா முள் சீத்தாவுடைய அந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கேன்சரை குணப்படுத்துமா இது முள் சீத்தா.
அப்புடியா? இந்த மாதி வரு. ஓஹோ! சேரி சேரி.
அதுதான் வாட்டர் ஆப்பிள்.
ஆ அது நா சாப்ட்ருக்கே.
ஆ, வாட்டர் ஆப்பிள் ஆல்ரெடி ஒரு சீசன் முடிஞ்சிருச்சு, நெக்ஸ்ட் சீசன் இது.
அண்ணி குடுத்து விட்டாங்கல்ல லைட் அடிங்க.
ஆமாம், இது வந்து அத்தி மரம்.
அத்தி ஓ இது கண்டு மொளைக்குது இப்பத்தே.
ஆ, இது முள் சீத்தா. இது வந்து இது வந்து நம்ம வாட்டர் ஆப்பிள்.
ஆ ஆமாமா.
இது ஆல்ரெடி ஒரு சீசன் முடிஞ்சிருச்சு. இது ஆ, இது வந்து அத்தியிலே நம்ம இந்த வெரைட்டி, நம்ம சின்னதுலேயே வரும் இல்லையா, ஆ, அந்த அத்தி இது சின்ன கண்ணிலே வந்துடும்.
சேரி சேரி எனக்கு குடுத்து விட்டாங்கல்ல அத்திப்பழ பாத்துருக்கே. ஆ ஆமாமா. சேரி சேரி இது ஒரு அக்கா வீட்டு தோட்டத்துல பாத்துருக்கே.
ம்
அவங்க வீட்டு தோட்டத்திலேயே போட்டு வச்சிருக்காங்க. அவங்க ச இதுக்கே சாப்பிட போட்டு வச்சிருக்காங்க.
ஆ, கரெக்டு. இந்த ம- இந்த மரமுமே வந்து வித்தியாசமான மரம் தான்.
ஆ ஆமா.
இப்போ நம்ம நார்மல் தென்னை மரம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து ஸ்ரீலங்கன் கோகனட்னு சொல்லுவாங்க.
ஆ
இந்த இந்த ரகத்தோட பேர் ஸ்ரீலங்கன் கோகனட்டு.
அப்புடியா? சேரி.
ஸ்ரீலங்கா கோகனட் எப்படின்னா, பொள்ளாச்சி இளநீ இருக்கு இல்லையா, பொள்ளாச்சியிலே பச்சை இளநீ பார்ப்போம், செவ இளநீ பார்த்துருப்போம்.
ஆமா.
பொள்ளாச்சி இளநீ பச்சை இளநியாக இருக்கும், பெருசாக இருக்கும்.
ஆ
அது என்னென்னா நீங்கள் காயினா கொப்பரை காயின்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா, பெரிய காயாக இருக்கும்ல.
அது கேரளாவுலதே இருக்கு. ஆமா.
இந்த அந்த இளநீ வந்து தண்ணி நிறையா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
இந்த இந்த இது வந்து ஸ்ரீலங்கன் கோகனட்னு சொல்லி இதுவும் நல்லா இளநிக்கே நல்லா பெர்பஸாக இருக்கும். இளநீ நல்லா இருக்கும், தேங்காய்னாலும் தேங்காய் பெருசாக வரும்.
அப்புடியா?
இது இளநீ அதிகமாக மக்கள் சாப்பிடணுமேன்றதுக்காக வாங்கி வச்சிருக்கு.
ஆ
மூணு வருஷத்துலேயே காய் காய்ச்சிரும். ரெண்டே முக்கால் வருஷத்துல வந்து பாலை போட ஆரம்பிக்கும்.
ஓஹோ! ஆ
கரெக்டாக மூணு வருஷம் ஸ்டார்ட் ஆகிறப்ப வந்து காய் நல்லா வந்துடும்.
காய் காய்க்க ஆரம்பிச்சிருது.
ஆ, நம்ம இறக்கிடலாம். இது வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு இந்த கன்றுக்கு.
பரவாயில்லையே! இதெல்லா எப்டி தேடி கண்டுபுடிச்சீங்க?
இது வந்து நம்ம ஜல்லிக்கட்டு மைதானம் ரெடி பண்ணோம்ல மதுரையில், மதுரை ஜல்லிக்கட்டு மைதானம் வந்து அவனியாபுரத்தில் போன வருஷம் ஓப்பன் பண்ணாங்கல்ல, அங்கே வச்சுருக்காங்க பாருங்க செடி எல்லாமே.
ஆ மதுரையில ஆமா. அவனியாபுரம். ஆமா ஆமா.
அந்த கான்ட்ராக்டர் நம்ம பிடபிள்யூடி கான்ட்ராக்டர் அவர்கிட்ட சொல்லி, ஆமாம், அவங்ககிட்ட சொல்லி இதெல்லாம் மதுரையிலேருந்து இந்த கன்று வந்தது.
ஓ ஓ உங்க காண்டகிட்டா சேரி சேரி.
இந்த மீதி கன்று எல்லாமே சென்னை கிரீன் நர்சரி வந்தது.
ஓஹோ! ஆ ஆமா
இந்த அத்தி இருக்குல்ல, இது வந்து கம்பத்தில் அந்த நர்சரி வச்சிருக்காங்கல்ல, பென்னி குயிக்கி, பென்னி குயிக்கி இல்லை இன்னொன்று துர்க்கை, துர்க்கா நம்ம ஒன்று இருக்குல்ல, துர்க்கை அம்மன் கன்று இந்த கன்று இந்த ஏரியா.
ஆமா ஆமாமா. துர்க்க துர்க்கை அம்மன். எப்ப நம்ம ஊருக்கு வந்துட்டு வரும்போது வானீங்களா?
ஆமாம், இந்த புல் எல்லாமே வந்து நம்ம இது லட்சியபுரம், அந்த புதுப்பட்டி எல்லாமே ஒவ்வொரு வெரைட்டி ஒரு ஏரியாவில இருந்து.
அ சேரி சேரி. ஒவ்வொரு ஏரியா ஞாபகார்த்தமா பூரா வச்சிருக்கீங்க.
ஆமா, இந்த இது இருக்கு இல்லையா, அந்த பலாப்பழம்.
ஆமா.
ஆமா,
எனக்கு ரொம்ப கால் குத்துது.
நல்லா இருக்கு, நீ சும்மா நடந்து வாங்க. இந்த புல் இந்த புல் இங்கிட்டு வாங்க, இந்த புல் வலிக்காது.
ஆஹா கால் இல்ல கால்ல ஒரு சின்ன புண்ணு இருக்கா, அதே வலிக்குது. ஆ ஆ
இது இருக்குல்ல நீ இந்த பழம் கன்று தெரியுதா?
இந்த வண்டி மேல இருந்துச்சுல. ஆ
இந்த பழம் கன்று தெரியுதா?
ஆமா.
இது வந்து என்னன்னாக்கா ஸ்வீடன் பழம்.
அப்டியா?
ஆமா, பழம்லேயே ஸ்வீடன் ஜாக்குன்னு சொல்லுவாங்க.
சேரி சேரி ஆ ஆ
அந்த பழம் என்னன்னா, என்னை பார்த்து பாக்குது, ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க டீமாண்டு. இந்த ஸ்வீடன் பழம் எப்படின்னா வீட்டுக்குன்னே ஸ்பெஷல் ஐட்டம்.
அ ஆ ஆ
அதாவது பழம் ரொம்ப பெருசாகவும் இருக்காது, ரொம்ப சின்னதாகவும் இருக்காது, கொஞ்சம் நார்மல் சைஸில் இருக்கும்.
லைட் ஆஃப் பண்ணு. ஆ ஓஹோ!
சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எனக்கு பெரிய பழம்னா வீட்டுக்கு யூஸ் ஆகாதுல்ல, ஏன்னா மீதி பார்த்து என்ன பண்ணுவீங்க?
ஆமா ஆமா.
ஒரு பழம்னா குறைஞ்சி எட்டு கிலோ பத்து கிலோ இருக்கும்.
பரோ ஆமா.
இப்போ நான் அந்த பத்து கிலோவில் நூறு நூற்றம்பது சொலா இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு வீட்டில் மிஞ்சி போனால் ஒரு ஆள் எத்தனை சாப்பிடுவாங்க?
ஒரு இருவது சாப்புடுவோ நாலு பேர் இருந்தா.
ஒரு முப்பது சொலா, அது அதுக்கு மேலே சாப்பிட முடியாது, மீதி வேஸ்ட் தானே போகும்.
அப்புறோ மிச்சத்த வந்து பக்கத்து வீட்டுல குடுத்தாத்தே.
இது வந்து வீட்டுக்குன்னே ஸ்பெஷல் ஐட்டம்.
ஒவ்வொரு இதுலயு அந்த பேப்பர் எழுதி ஒட்டிருக்கே அந்த வெரைட்டிக்கா வேண்டிய.
ஆ, அதனுடைய வெரைட்டி கியூஆர் கோடு இருக்கும். நம்ம அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ண வச்சுங்களேன், அந்த பழத்தினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துடும்.
அந்த டீட்டெயில் பூரா வந்துருது.
ஆமாம், ரேட்டோட வரும்.
சேரி சேரி பரவால்ல.
ஆ
பழமெல்லா பெருசாகவு ஒரு நாளைக்கு மெனக்கிட்டு வரணு.
ஆமாம், இது வந்து ஆரஞ்சு பழம்.
ஆ
கேரளாவில் இருக்குல்ல மரம் ஆரஞ்சு பழம், சின்ன சின்ன ஆரஞ்சு பழம் இருக்குல்ல, இது ஆரஞ்சு மரத்தோட ரகம் இது.
சேரி சேரி. ஆமா. ஓஹோ!
ஆ, தெரியுதா இல்லையா?
நா சும்மா ஏதோ செடிகன்னு கொடிகன்னு பாத்துக்கிருக்கே.
ஆ, எல்லாம் ஸ்பெஷல் ஐட்டம். நீ அண்ணி இந்த செடி இருக்குல்ல, அண்ணி இந்த செடி இருக்குல்ல, இது பேர் ஸ்வீட் செடி.
ஏ லைவா போயிட்டு இருக்குப்பா. ஓஹோ!
இப்போ நம்ம செரி பழம் பார்த்துருக்கோம்ல, கேரளாவில் ஒரு ரகம் அது.
ஆமா. ஆ
ஸ்வீட் செடி இன்னொரு ரகம் இது. இது குட்டி குட்டியாக இருக்கும்.
பரவாயில்லையே வெரைட்டி வெரைட்டியா வாங்கி வச்சிருக்கீங்களே.
ஆ ஆமாம் நீ இது ஒரு பழம்.
பரவால்ல ரொம்ப ஆ சேரி சேரி.
அந்த பழம் மறந்து போச்சு எனக்கு. இது இது வந்து ஒரு பழம் ரகம் தான் அது. ஆமாம், சமீபத்தில் சமீபத்தில் வாங்கி வச்சாச்சு.
பெருசானா பாத்துக்கலா. ஆனா இத டெ டெய்லி மெயின்டென் பண்ணமே ஒரு மண் நேரோ ஆகுமே.
மீனாவுடைய முழு வேலையும் இதே அண்ணி. இங்கே பாருங்களேன், அது வந்து நம்ம இது நம்ம எலுமிச்சை இருக்கு இல்லையா, இது நார்மல் எலுமிச்சம்.
ஆமா.
இப்போ நம்ம வீடு பப்பாளி மரம் பார்த்தீங்களா?
ஆ
பப்பாளி கண்டுலேயே அண்ணி சிங்கிள் கிலோ வச்சு போகுது இல்லையா?
ஆமா. ஆ ஏ லைக் போட்டேம்மா ரோசி.
லைக் ஓ, இது வேற ஏமா ஆள் போட்டிருக்காங்களா? லைக் போடுறது ஒரு ஆள் ஏம்மா.
ஆமா.
இது பாருங்கண்ணே, பப்பாளி மரத்துல பொதுவாக சென்ட்ரா போகுது பார்த்தீங்களா?
ஆ ஆ ஆமா ஆமா.
அப்படிதான் நம்ம நிறைய பப்பாளி பார்த்துருப்போம். இங்கே பாருங்க, நம்ம மரத்துல எத்தனை கிலோ வருது சொல்லுங்க பாருங்க.
ஓ கிள கிளையா வருதா?
ஒரு மரத்துல எத்தனை கிலோ பாருங்க, அந்த கிளையில எத்தனை காய் இருக்கு பாருங்க.
சேரி சேரி.
இந்தா, தெரியுதா உங்களுக்கு?
ஓ நா இது வரைக்கு பாத்தது இல்லையே.
ரொம்ப ரேர் இந்த மாதிரி வரக்கூடிய ஐட்டம், ரொம்ப ரேர் ஐட்டம். இங்கே ஒரு கிலோ இருக்கா, இதுலேயும் காய் இங்கே வருதா, இங்கே அதுக்கு மேலே பாருங்கண்ணே தாங்கிரும்.
ஆமா. ஆ ஆமா. வெயிட் தாங்குமா? ஆ
இதுக்கு மேலே கிலோ வருதா, சைட்லையும் பாருங்க, இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு ஒரு மரம் வருதா கண்டு, இதுக்கு மேலே கண்டு இருக்கா?
சைடெல்லா கெளையா வருது. ஆ
அதாவது என்ன அர்த்தம்னா, ஒரு மரம் ஒரு மரத்துல வந்து ஆறு கிலோ உருவாகி ஆக அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு, ஆறு கிளையிலுமே காய் வச்சு வரும்.
ஆ ஆ ஓஹோ! காய் வச்சிரு.
இந்த மாதிரி வர ரொம்ப ரேரு. சப்போஸ் இதனுடைய ரகம் வந்து யாராவது விவசாயிகள் வந்து அந்த டெக்னாலஜி பயன்படுத்துவாங்களே, அதை போட்டு தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி பயிரிட்டோன்னா ரொம்ப லாபம்.
அவங்களுக்காக
ஏன்னா ஒரு கண்டுக்கான செடி ஒன்றுக்கு மருந்து, ஆனால் பலன் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு பலன், ஆறு பழத்தோட பலன் கிடைக்கும்.
லாபோ பலன் வந்து ஆறு மரத்தோட பலன் கெடைக்குது.
சூப்பர்ல. இது ஒரு ரொம்ப ரேரு, பெரும்பாலும் இந்த மாதிரி இருக்காது.
பரவாயில்லையே வெரைட்டி வெரைட்டியா இப்ப இதே வேலையா இருக்கீங்க.
ம் ஆமா அண்ணி,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த இடமெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுத்துருங்க. இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்தது லேட்டானதுனால இருட்டாயிடுச்சு, அதனால் நைட்டில் எடுத்திருக்கு. சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இரவு வணக்கம். பாய்.